பாகிஸ்தானுக்கு மரண அடி கொடுக்க ஆர்டர் போட்ட modi, களமிறங்கிய முப்படைகள். வணக்கம் நண்பர்களே. காஷ்மீரில் நடந்த தாக்குதல் சம்பவத்திற்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற நேரம் பார்த்து வந்த பிரதமர் modi முதல் கட்டமாக இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை வெளியேற்றியவர் பாகிஸ்தானில் இருந்த இந்தியர்களை இந்தியாவிற்கு வர வைத்தார். கிட்டத்தட்ட 48 மணி நேரம் அது ஒரு முடிவுக்கு வந்துவிட்ட நிலையில் இன்று டெல்லியில் முப்படை தலைமை தளபதிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அப்போது பேசிய பிரதமர் modi, நம்மை பொறுத்தவரை எதிரிகளை அழிக்க வேண்டும் என்பதுதான் இலக்காக உள்ளது. முக்கியமாக பயங்கரவாதத்திற்கு மரண அடி கொடுக்க வேண்டியது அவசியமான ஒன்றாகும். இனிமேலும் இந்த விஷயத்தில் எல்லாம் தாமதம் பார்க்கக்கூடாது. அதே சமயம் நாம் கொடுக்கிற அடியில் இனிமேற்கொண்டும் அவர்கள் எழும்பவே கூடாது. இதோடு அவர்களின் கதையை முடித்துவிட வேண்டும். இந்தியாவிடம் மாட்டினால் மரண அடி கொடுப்பார்கள் என்ற அச்சம் அவர்களுக்கு காலத்துக்கும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அடியாக இந்த தாக்குதல் இருக்க வேண்டும் என்று கூறியுள்ள பிரதமர் modi, இந்தியாவின் முப்படைகளின் திறமை மீது எனக்கு 100% நம்பிக்கை உள்ளது. அதோடு போர் முனையில் சூழல் எப்படி உள்ளது என்பது உங்களுக்கு தான் தெரியும். அதனால் எங்கிருந்து எப்படி தாக்குவது என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயத்தில் முப்படைகளுக்கும் முழு சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. நம்மை பொறுத்தவரை நம்முடைய எதிரிகள் முழுமையாக அழிய வேண்டும். அந்த ஒரு இலக்கோடு அனைவரும் களத்தில் இறங்கி எதிரிகளை வீழ்த்துங்கள் என்று பிரதமர் modi முப்படை தளபதிகளுக்கும் உத்தரவிட்டுள்ளார். அதன் காரணமாகவே நாளை முதல் பாகிஸ்தான் மீது எங்கிருந்து எப்படி தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதை முடிவு செய்து முப்படை தளபதிகளும் களத்தில் இறங்குவார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, காஷ்மீரில் அல்லாஹு அக்பர் என்கிற 3 முறை சொன்ன பிறகு நடந்த தாக்குதல் சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சி வெளியிட்ட பரபரப்பு தகவல். காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் இந்தியாவில் உள்ள சில ஞான சூனியன்கள் இது மதவாத சம்பந்தப்பட்ட தாக்குதல் அல்ல, இதற்கு யாரும் மதசாயம் பூசக்கூடாது என்று கூறியுள்ளார்கள். ஆனால் இந்த தாக்குதலை மதத்தை முன்வைத்துதான் நடைபெற்றுள்ளது. அதற்கு ஒரே உதாரணம், இந்த ஆண்களை மட்டுமே குறிவைத்து அவர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளார்கள். இதற்காக அவர்களின் ஆடைகளை களைந்ததாக சுட்டுக் கொல்லப்பட்ட அவர்களின் மனைவிகளை தெரிவித்துள்ளார்கள். ஆனபோதிலும் தமிழ்நாட்டில் உள்ள திருமாவளவன் போன்ற இஸ்லாமிய கட்சிகளின் கைகூலிகள் இதற்கு மதசாயம் பூசக்கூடாது, இந்துக்களா முஸ்லிம்களா என்று ஆராய்ந்து அவர்கள் கொலை செய்யப்பட்டதாக சொல்வது திட்டமிட்ட சதி என்று கூறுகிறார். இதையடுத்து துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்த பெண்கள் சொல்வது உண்மையா? அந்த சம்பவம் நடந்தபோது சென்னையில் இருந்த திருமாவளவன் சொல்வது உண்மையா? அரசியலுக்காக வழக்கம் போல் சொல்லும் பொய் பித்தலாட்டங்களை இப்போதும் சொல்லக்கூடாது என்று அவருக்கு பலரும் கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள்.
இந்த நிலையில் தற்போது இந்த சம்பவம் மத ரீதியாக தான் நடத்தப்பட்டது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தற்போது பகல்காம் பகுதியில் இந்த ஆண்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலின் போது அங்கிருந்து உயிர் தப்பி வந்த குஜராத்தை சார்ந்த ரிஷிபட் என்பவர் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், இந்த தாக்குதல் நடப்பதற்கு முன்பு நான் ஒரு புறத்திலிருந்து இன்னொரு புறத்துக்கு ஆகாயத்தில் தொங்கியபடி செல்லக்கூடிய ஜிப்லைனில் சென்று கொண்டிருந்தேன். அப்படி நான் அதில் சென்று கொண்டிருந்த போதுதான் துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டது. கீழே பார்த்தபோதுதான் தரையில் இருந்த மக்கள் தங்கள் மீது குண்டு பாய்ந்து கீழே சுருண்டு விழுந்து கொண்டிருந்தார்கள். அப்போது நான் சென்று கொண்டிருந்த ஜிப்லைனை இயக்கும் ஆபரேட்டர் அல்லாஹு அக்பர் என்று 3 முறை சொன்னார். அப்படி அவர் சொன்ன பிறகுதான் அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடக்க தொடங்கியது. அதோடு எங்களுக்கு முன்பிருந்த 2 குடும்பங்களை சார்ந்த ஆண்களிடம் அவர்களின் மதம் என்னவென்று கேட்டபடியே சுட்டுக் கொன்றதை நானும் என் மனைவியும் நேரிலேயே பார்த்தோம். அதையடுத்து இறங்கிய நாங்கள் அங்கிருந்து தப்பித்து ஓடினோம். அதன் பிறகு 10 நிமிடங்கள் வரை துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. இந்த சம்பவம் நடந்து 20 நிமிடங்களில் இந்திய ராணுவத்தினர் அங்கு வந்து விட்டார்கள். அவர்கள் வந்ததும் தீவிரவாதிகள் அங்கிருந்து ஓட்டம் பிடித்து விட்டார்கள். பின்னர் ராணுவத்தினர் எங்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அதனால் தீவிரவாதிகள் உள்ளே வருவதற்கு அந்த பகுதியில் இருந்த நபர்களே சிக்னல் கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் வந்து இந்த தாக்குதலை நடத்தியுள்ளார்கள் என்பது இதன் மூலம் தெரிகிறது. அதிலும் அல்லாஹு அக்பர் என்கிற வார்த்தையை உச்சரித்த பிறகே இந்த தாக்குதலை செய்ய தொடங்கினார்கள். அந்த அளவுக்கு தங்களது கடவுளின் பெயரை சொல்லியே இந்த கொடூர செயலை தீவிரவாதிகள் செய்தார்கள் என்பதை நேரில் பார்த்த சாட்சியே தற்போது கூறியிருக்கிறார். இப்படி சம்பவம் நடைபெற்ற இடத்தில் இருந்தவர்களே இது மத ரீதியான தாக்குதல் என்று கூறும்போது தமிழ்நாட்டில் தீவிரவாத அமைப்புகளின் பின்னணியில் இருக்கும் திருமாவளவன் போன்ற போலி அரசியல்வாதிகள் சம்பவத்தை தாங்கள் நேரில் பார்த்தது போலவே இது மத ரீதியிலான தாக்குதல் அல்ல, இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று முட்டாள்தனமாக பேசிக் கொண்டு வருகிறார்கள். அதன் காரணமாக இந்த தாக்குதல் சம்பவத்திலும் அரசியல் செய்யும் புள்ளிகளுக்கு பொதுமக்கள் செருப்படி கொடுப்பது போல் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, விஜய்க்கு அழைப்பு விடுக்கும் amithsha, ஆகஸ்டில் இறுதி முடிவு. தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளார்கள். இந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கழக கட்சிகளும் இணைய உள்ளன. இந்த நேரத்தில் நடிகர் விஜயும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சியில் amithsha ஈடுபட்டிருப்பதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்து அவர் கூறுகையில், வருகிற ஆகஸ்ட் மாதத்திற்குள் கூட்டணி டீலிங்கை முடித்துவிட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் amithsha கூறியுள்ளார். அதன் காரணமாகவே தற்போது கூட்டணி கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பல முக்கிய கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துவிட்டார்கள். சீமான் தனித்து போட்டியிடப் போவதாக கூறிவிட்டார். தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் இடத்தில் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. கண்டிப்பாக விஜய் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவரிடத்தில் டெல்லியில் இருந்து வரும் தேர்தல் குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விஜய் வருவார் என எதிர்பார்க்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன்.
அதே சமயம் அதிமுகவின் Edappadi Palanisamy யோ ஆரம்பத்தில் விஜய் தரப்பு 117 தொகுதிகளில் போட்டியிடுவோம், 2.5 ஆண்டு முதலமைச்சராக இருப்போம் என்று கூறியதால் அவர் இந்த முறை விஜயிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. ஆனால் பாஜகவோ திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக விஜயை உள்ளே கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். ஆனால் விஜய் வட்டாரமோ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் இப்போது வரை உறுதியாக இருக்கிறார்களாம். 117 தொகுதி கேட்டவர்களை 50 தொகுதி கொடுத்து கூட்டணிக்குள் இணைத்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் உறுதியாக இருப்பதால் அதிமுக வட்டாரம் விஜயின் பெயரை கேட்டாலே முகத்தை திருப்பிக் கொள்கிறதாம். அது மட்டுமின்றி பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு தற்போது கொடிபிடிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் அடுத்த கட்டமாக டெல்லி மேலிடம் edappadi palanisamy முதலமைச்சராக இருந்தாலும் மற்ற கட்சிகளுக்கும் துணை முதலமைச்சர் பதவிகளை கொடுக்க வேண்டும் என்ற ஆணை போடவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அதனால் ஆகஸ்ட் மாதத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒப்பந்தம் போடும்போது கூட்டணி ஆட்சி என்பதை முன்னிறுத்தி பாஜக மற்ற கட்சிகளையும் உள்ளே இழுத்து டீல் போடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு விஜய் தரப்பை பொறுத்தவரை தங்களுக்கு 15% வாக்குகள் இருப்பதாக சொல்லிக் கொண்டாலும் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்தால் விஜய்க்கு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும் என்று சர்வே ரிப்போர்ட் தெரிவித்துள்ளதாம். அதன் காரணமாக கடைசி நேரத்தில் விஜயும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து விடுவார் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். amithshaவின் இந்த முயற்சி ஒர்க் அவுட் ஆகுமா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
விஜய்க்கு அதிர்ச்சி கொடுத்த சர்வே. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியுள்ள நடிகர் விஜய்க்கு 15 முதல் 20% ஓட்டுகள் இருப்பதாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பிரசாந்த் கிஷோர் தெரிவித்திருந்தார். ஆனால் அப்போது அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைப்பதாக இருந்தது. ஆனால் இப்போது அவர்கள் கூட்டணியில் உடன்பாடு ஏற்படாததால் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டது. இந்த நிலையில் தற்போது விஜய் தரப்பு நடத்திய சர்வேயில் அவர்களின் வாக்கு வங்கி 8% கீழே வந்துவிட்டதாம். இதன் காரணமாகவே உச்சக்கட்ட அதிர்ச்சியில் இருக்கும் விஜய் சரியான கூட்டணி பலம் இருந்தால் மட்டுமே முக்கிய கட்சியாக உருவெடுக்க முடியும் என்ற இக்கட்டான சூழலில் நின்று கொண்டிருக்கிறார். அதனால் தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு சில கட்சிகளை இழுத்து பார்ப்போம். அப்படி யாரும் வராத பட்சத்தில் கடைசி நேரத்தில் திமுகவுக்கு எதிரான கூட்டணியுடன் டீல் போட்டு தேர்தல் சந்திப்போம் என்று முடிவெடுத்துள்ளாராம். அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி டீல் என்பதில் கடைசி நேரம் வரை பல அதிரடி மாற்றங்கள் நிகழும் என்பது தெரிய வந்துள்ளது.